கும்பராசி இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் அவிட்டம் 3 4 பாதமும், சதயம் 1 2 3 4 பாதமும், பூரட்டாதி 1 2 3 பாதமும் இது கும்பராசியில் வருதையா. இவங்களுக்கு சனி பெயர்ச்சி, gurupeyarchi, ராகு கேது பயிற்சி எவ்வாறு இருக்க போகுது? சனி பெயர்ச்சி மார்ச் 29, gurupeyarchi மே மாதம் 14ஆம் தேதி, ராகு கேது பயிற்சி மே மாதம் 18ஆம் தேதி. உங்கள் வாழ்க்கை தரம் உயருமா உயராத? கண்டிப்பாக உயரும் சார். பொறுமை தேவை. ஒரு 4 மாதம் பொறுத்து கொள்ளுங்கள். பொறுமையோடு இருங்க. இந்த பயிற்சியெலாம் நடந்து ஒரு 9ஆம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. ஏன்னா இன்றைக்கி பயிற்சி நடந்துச்சுன்னா ஜென்ம சனி விலகுது. ஏன்னா முக்கியமான தருணம் அவிட்ட நட்சத்திரங்கள் கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருந்தால் அதுலேருந்து விடுபடுறதுக்கு எதனா ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு கடவுள் கண்டிப்பாக கொடுப்பார். கண்டிப்பாக லம்ப அமௌண்ட்டு கிடைக்கும் சுவாமி, அதுலேருந்து கடன் பிரச்சனை விலகலாம். தொந்தரவான விஷயத்திலிருந்து வந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை பேர் சித்திக்கின்ற ஆண்டாக என்னென்ன கிடைக்காமல் இருந்ததோ, இது வரைக்கும் என்னென்ன தலைகீழ புரட்டி போட்டதோ அது எல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் சார். பூரட்டாதி நட்சத்திரங்கள் இழந்ததை மீட்டெடுக்கலாம். திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய ஆண்டாகும், குழந்தை பேர் சித்திக்கின்ற ஆண்டாகும். தோஷங்கள் நிவர்த்தி செய்யப்பட்டு அப்பா வேலை வாய்ப்பு, குழந்தை பேர் என்னென்ன இது வரைக்கும் தடையாக இருந்ததோ கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு தடையாக இருந்தவை அனைத்தும் வேகமாக செயல்பட்டு நடக்கும். ஒரே வார்த்தை சொல்லணும்னா இது வரைக்கும் தடை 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 தடையாக இருந்தது அணை போல வெள்ளம் விருந்து வந்து மொத்தத்தையும் அடிச்சுன்னு போகுது. கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர் மொத்த பேருக்கும் நல்ல பலாபலங்கள் கிடைக்கிற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் சார். சனி பயிற்சி, ராகேது பயிற்சி, குரு பயிற்சி நன்மையே தரும். உறுதியாக சொல்கிறேன், நல்லா இருக்க போகிறாங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். கும்பராசி இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் அவிட்டம் 3 4 பாதமும், சதயம் 1 2 3 4 பாதமும், பூரட்டாதி 1 2 3 பாதமும் இது கும்பராசியில் வருதையா. இவங்களுக்கு சனி பெயர்ச்சி, gurupeyarchi, ராகு கேது பயிற்சி எவ்வாறு இருக்க போகுது? சனி பெயர்ச்சி மார்ச் 29, gurupeyarchi மே மாதம் 14ஆம் தேதி, ராகு கேது பயிற்சி மே மாதம் 18ஆம் தேதி. உங்கள் வாழ்க்கை தரம் உயருமா உயராத? கண்டிப்பாக உயரும் சார். பொறுமை தேவை. ஒரு 4 மாதம் பொறுத்து கொள்ளுங்கள். பொறுமையோடு இருங்க. இந்த பயிற்சியெலாம் நடந்து ஒரு 9ஆம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. ஏன்னா இன்றைக்கி பயிற்சி நடந்துச்சுன்னா ஜென்ம சனி விலகுது. ஏன்னா முக்கியமான தருணம் அவிட்ட நட்சத்திரங்கள் கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருந்தால் அதுலேருந்து விடுபடுறதுக்கு எதனா ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு கடவுள் கண்டிப்பாக கொடுப்பார். கண்டிப்பாக லம்ப அமௌண்ட்டு கிடைக்கும் சுவாமி, அதுலேருந்து கடன் பிரச்சனை விலகலாம். தொந்தரவான விஷயத்திலிருந்து வந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை பேர் சித்திக்கின்ற ஆண்டாக என்னென்ன கிடைக்காமல் இருந்ததோ, இது வரைக்கும் என்னென்ன தலைகீழ புரட்டி போட்டதோ அது எல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் சார். பூரட்டாதி நட்சத்திரங்கள் இழந்ததை மீட்டெடுக்கலாம். திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய ஆண்டாகும், குழந்தை பேர் சித்திக்கின்ற ஆண்டாகும். தோஷங்கள் நிவர்த்தி செய்யப்பட்டு அப்பா வேலை வாய்ப்பு, குழந்தை பேர் என்னென்ன இது வரைக்கும் தடையாக இருந்ததோ கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு தடையாக இருந்தவை அனைத்தும் வேகமாக செயல்பட்டு நடக்கும். ஒரே வார்த்தை சொல்லணும்னா இது வரைக்கும் தடை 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 தடையாக இருந்தது அணை போல வெள்ளம் விருந்து வந்து மொத்தத்தையும் அடிச்சுன்னு போகுது.
கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர் மொத்த பேருக்கும் நல்ல பலாபலங்கள் கிடைக்கிற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் சார். சனி பயிற்சி, ராகேது பயிற்சி, gurupeyarchi நன்மையே தரும். உறுதியாக சொல்கிறேன், நல்லா இருக்க போகிறாங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.